பிரான்சில் நடைபெற இருக்கக்கூடிய கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தாக்கப்படுவதற்கான களம் இருக்கிறதா? இது இன்று ஒரு பரபரப்பான செய்தியாக மாறியிருக்கிறது. இதை குறித்த செய்தியைத்தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். அதுபோல எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். இந்த வலையொலியில் நாங்கள் புதிதாகத்தான் இப்பொழுது காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டு இருக்கின்றோம். எனவே உங்களுடைய ஆதரவு எங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை எடுக்கும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய லாஸ் சப்பல் என்கின்ற இடத்தில் இன்று மக்கள் சந்திப்பை நடத்துவதற்கான ஒரு களத்தை எடுப்பதாக அறிவித்திருந்தார். இந்த அறிவிப்பு வெளியிட்ட மறு நிமிடத்தில் இருந்து ஒரு பரபரப்பு இருந்தன. பலரிடம் இதை குறித்த செய்திகளை நாம் தேடிய பொழுது இந்த நிகழ்வு நடைபெறுமா என்கின்ற கேள்வியைத்தான் பலரும் எடுத்து வைத்தார்கள். அதுபோலத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் இந்த நிகழ்வு நடைபெறுவதற்கான இடம் போன்றவற்றை நாங்கள் பின்னர் அறிவிப்போம் என்று அறிவித்திருந்தார். ஆனால் அவை பின்னர் அறிவிக்கப்படும் என்கின்ற பொழுது இந்த நிகழ்வு நடைபெறாது என்கின்ற விடயங்கள் அழுத்தமாகவே பேசப்பட்டது, அது முன்னெடுத்து வைக்கப்பட்டது. ஆனால் அதன் பின்பு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தார். அந்த காணொலியில் இந்த நிகழ்வு குறிப்பிட்ட இடத்தில் நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றார். ஆனால் நேற்று இரவிலிருந்து ஒரு பரபரப்பான செய்தி பல மட்டங்களில் பரவிக்கொண்டே இருக்கின்றன. அந்த செய்தி என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனா நடத்த இருக்கக்கூடிய கூட்டம் நடைபெறாது என்கின்ற செய்தியை மையப்படுத்தி சில கருத்துகள் பரப்பப்பட்டு கொண்டு இருக்கின்றன. இன்னொரு புறம் வேறொரு கோணத்திலும் கருத்துகள் சொல்கிறார்கள். இந்த இடத்தில் அவர்கள் இந்த விழாவை, இந்த மக்கள் குறைகேட்பு நிகழ்வை நடத்தவில்லை, வேறொரு இடத்தில் நடத்துகிறார்கள். எனவே யாரும் முன்பு குறிப்பிட்ட இடத்திற்கு சென்று விடாதீர்கள், நீங்கள் வேறொரு இடத்திற்கு செல்லுங்கள் என்கின்ற விடையும் எடுத்து வைக்கப்படுகிறது. அப்படி என்றால் இந்த நிகழ்வு நடைபெறுகிறதா நடைபெறவில்லையா என்கின்ற கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. இன்னும் ஒரு சில டிக்டாக்கில் பதிவுகளை போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய தோழர்கள், இன்னும் பல வலையொலிகளில் பதிவுகளை போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய தோழர்கள், வைத்தியர் அர்ஜுனா தாக்கப்படுவதற்கான ஒரு களம் இந்த கூட்டத்தில் நடைபெறும் என்பதால் இந்த கூட்டத்தை தள்ளி வைத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்திகளை சொல்கின்றார்கள். உண்மையிலே இந்த கூட்டம் நடைபெறுகிறதா அல்லது மற்றவர்கள் குறிப்பிட்டது போல இது தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறதா? இந்த கேள்விகளோடு இது சார்ந்த கருத்துக்களை நாம் தேடி செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுத்தோம். அதன் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து செயல்படுத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்கள் என்ன செயல்பாட்டில் இருக்கிறார்கள், அவர்களுடைய தகவல் என்ன என்பதை குறித்து நாம் தேடிய பொழுது நமக்கு கிடைத்த செய்திகள் வேறொரு கோணத்தில் இருந்தன. அந்த செய்திகளைத்தான் இதில் முன்னிலைப்படுத்தி நான் பேச இருக்கிறேன். அந்த செய்திகளைத்தான் உங்கள் முன்னால் எடுத்து வைக்கிறேன். அதாவது அந்த குறிப்பிட்ட நிகழ்வு நடைபெறுவதற்கான அனைத்து களங்களும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்றும், எந்த இடத்தை குறிப்பிட்டிருந்தார்களோ அந்த இடத்தில்தான் அந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது என்பதையும் நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவர்கள் வெளியெடுத்து வைத்திருக்கிறார்கள்.
அதுபோல வைத்தியர் அர்ஜுனா தாக்கப்படுவார், அங்கு செல்லக்கூடியவர்கள், அதாவது யாராவது அந்த பிரான்சிலோ பல மற்ற நாடுகளிலோ தங்கி இருந்து இந்த கூட்டத்திற்கு வந்து கலந்து கொள்ளக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் அவர்களுடைய விசா ரத்து செய்யப்பட்டு அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்கின்ற ஒரு புரளியும் எழுப்பப்பட்டிருக்கின்றன. உண்மையிலே அப்படி ஒரு நிகழ்வு நடைபெறுகிறதா என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது நாம் விசாரித்த வகையில் காவல்துறை அதிகாரிகளிடம் அனுமதி பெற்றுத்தான் அந்த விழாவை நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதுபோல அந்த நிகழ்வில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக அந்த விழாவிற்கு முக்கியமாக பாதுகாப்பு விடயங்களில் மிக தெளிவான பாதுகாப்பு விடயங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகளையும் நம்மால் அறிய முடிகின்றது. அப்படி என்றால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் தன்னுடைய கருத்துக்களை பதிவிட இருக்கிறார் என்கின்ற விடயம் தற்பொழுது அறியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எதற்காக இந்த நிகழ்வு நடைபெறாது என்ற கருத்தை கொண்டு வந்தார்கள்? ஏன் வைத்தியர் அர்ஜுனா தாக்கப்படுவார் என்கின்ற செய்தியை முன்னிலைப்படுத்தினார்கள்? ஏன் இவ்வளவு வேகமாக வைத்தியர் அர்ஜுனாவுக்கு எதிராக செயல்படுகிறார்கள்? இதை குறித்து நாம் ஆய்வு செய்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான பலர் இதே பிரான்ஸ் போன்ற பகுதிகளில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடு பிடிக்காத காரணத்தினால் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்து செயல்படுவதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார்கள் என்பதை விட வைத்தியர் அர்ஜுனா எங்களுடைய திறம்பட்ட செயல்களை பார்த்து பயந்து ஓடிவிட்டார், அவர் பிரான்ஸ் நாட்டில் இப்படிப்பட்ட கூட்டங்கள் நடத்த அவரால் முடியாது என்கின்ற ஒரு தோற்றத்தை அவர்கள் உருவாக்க முயற்சிக்கிறார்கள் என்பதுதான் நாம் அறிந்த வகையில் கிட்டிய செய்தி. ஆனால் அது சாத்தியப்படுமா என்கின்ற பொழுது அது சாத்தியப்படாது என்பதுதான் நிஜம். காரணம், வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி இந்த நகர்வு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய களத்தில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது ஒன்று. இரண்டாவது, அந்த நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சோதனைக்கு பின்புதான் அந்த நிகழ்வில் கலந்து கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதுபோல தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிகள், அதாவது பாதுகாப்பை மையப்படுத்தியவர்கள் அங்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்திகள் வருகின்றன. ஒரு அரசுக்கு எதிராக அல்லது அரசு விரும்பாத ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் அரசு எப்படி அனுமதி கொடுக்கும் என்கின்ற கேள்விகள் எழும்பாமல் இல்லை. ஆனால் இந்த நிகழ்வுக்கு அரசு அனுமதி கொடுத்தது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு விடயத்திலும் அரசு மிக கவனமாக செயல்பட்டிருக்கிறது என்கின்ற இந்த செய்தி இப்பொழுது முன்னெடுத்து வைக்கப்படுகின்றது. எனவே வைத்தியர் அர்ஜுனா கலந்து கொள்ளக்கூடிய இந்த கூட்டம் தற்பொழுது ஒரு பரபரப்பை எட்டி இருக்கிறது என்பதுதான் நிஜம்.
இந்த கூட்டத்தை இப்பொழுது தமிழ் சமூகம் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு நிலைமையை எடுத்திருக்கிறார்கள். அடுத்த நிகழ்வு என்னவாக இருக்கும், இது எப்படி ஒரு சூழல் அமையும் என்கின்ற கேள்விகள் எல்லாம் பல மட்டங்களில் இப்பொழுதே எழும்ப தொடங்கி இருக்கின்றன. எனவே இந்த கூட்டம் நடைபெறுமா நடைபெறாதா என்கின்ற சந்தேகங்கள் எழும்பிக் கொண்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் இந்த கூட்டம் நடைபெறும் என்பதை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு இக்கட்டான நிலைமையும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வந்திருக்கிறது. அவர்கள் இப்பொழுது தாங்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில் அது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார்கள். அப்படி பதிவிட்டிருக்கக்கூடியவர்கள் எந்த இடத்தில் நடைபெறும் என்கின்றதையும் அந்த விலாசத்தையும் அவர்கள் குறிப்பிட்டு எழுதியிருக்கின்றார்கள். அந்த விலாசத்தை மையப்படுத்திய செய்திகளை உள்வாங்கிய காணொலி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதை நாம் இன்று பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய இந்த செய்திகளின் சாராம்சங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அந்த நிகழ்வு ஒட்டுமொத்தமாக நேரலையில் ஒளிபரப்பப்படும் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த நிகழ்வில் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடைபெறுவதற்கான களங்கள் இருக்கிறதா? யாராவது விதண்டாவாத கேள்விகளோடு வைத்தியர் அர்ஜுனாவை குழப்பம் செய்யக்கூடிய களங்களை எடுப்பதற்கான நகர்வுகளை எடுப்பார்களா என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பும் தற்பொழுது கூடியிருக்கிறது. எனவே நேரலையில் அது ஒலிபரப்பக்கூடிய அந்த நிமிடத்திலிருந்து அதை கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்று பலர் இப்பொழுதே பரபரப்போடு காத்திருக்கக்கூடிய அந்த விடயமே வைத்தியர் அர்ஜுனாவிற்கு கிடைத்த முதல் வெற்றியாகவும் பலரால் குறிப்பிடப்படுகின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் வைத்தியர் அர்ஜுனாவுடைய இந்த மக்கள் சந்திப்பு பிரச்சனைகளை ஏற்படுத்துமா அல்லது பிரிவினைகளை தூண்டுமா அல்லது மக்களை ஒன்றிணைப்பதற்கான களங்களை கொண்டதாக இது அமையுமா? காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதற்கு இதற்கான விடைகளை காத்திருப்போம். நேரலையில் என்னென்ன செய்திகள் சொல்லப்படுகிறது, அதில் எடுத்து வைக்கப்படுகிற கருத்துகள் என்ன என்கின்ற விடயங்களை எல்லாம் எங்களுடைய பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற இந்த வலையொலியிலும் பெப்பர் அண்ட் சால்ட் நியூஸ் என்கின்ற இன்னொரு வலையொலியிலும் நாங்கள் தொடர்ந்து பதிவிட்டுக் கொண்டே இருப்போம். உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.